ருண ரோக சத்ருஸ்தானத்துல சனி. அப்ப ரோக சனி என்ன பண்ண போறாரு? துளாராசி அன்பர்களுக்கு கடன்ல இருந்து ஒரு விமோச்சனம், நோயில இருந்து ஒரு விடுதலை, எதிராளிகளே இல்லாத ஒரு வாழ்க்கை, எதிரிகளே இல்லாத ஒரு ஸ்மூத்தான லைஃப் அப்படின்றத கொடுக்க ரெடியா இருக்காரு. குருனோட பார்வை இருக்கு, குரு சண்டால யோகம் அப்படின்றது இருக்கு. அப்ப ராகு நம்மளுக்கு கெடுதல் அப்படின்றது செய்ய மாட்டான். மாறா என்ன பண்ணுவான்? பூர்வீகம் சொத்து பத்து இருக்கு அப்படின்னா நம்மளுக்கு அது கொஞ்சம் லைட்டா ஒரு காம்ப்ளிகேஷனோட வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நிறைய குழந்தை இல்லை அப்படின்றவங்களுக்கு குழந்தை பிராப்தம் அப்படின்றது பெறத்துக்கு வாய்ப்பு உண்டு, குருனோட பார்வை இருக்கிறதுனால. லாபஸ்தானத்துல கேது அப்படின் போது நிறைய பேருக்கு ஃபாரின் போறதுக்கு, வெளிநாட்டு கரன்சிஸை கையாளுறதுக்கு, கடல் தாண்டி நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேலைக்கு போறதுக்கு, ஒரு தொழில் செய்யறதுக்கு, அதுக்கெல்லாம் பிராப்தம் உண்டு. துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம ஆஸ் யூஷுவல் ஒவ்வொரு ராசிக்கும் சொன்ன மாதிரி முற்பகுதி பிற்பகுதி அப்படிதான் பலன் சொல்ல போறோம். முற்பகுதி 1/6/2026 வரைக்கும் துளாராசி அன்பர்கள் எப்படி இருக்கும்? முதல்ல சனி பகவான் வந்து ஆரம்பிக்கலாம். சனி பகவான் வந்து பாருங்க, 6ஆம் பாவத்துல சனி ரோக சனியா இருக்காரு. ருண ரோக சத்ருஸ்தானத்துல சனி. அப்ப ரோக சனி என்ன பண்ண போறாரு? துளாராசி அன்பர்களுக்கு கடன்ல இருந்து ஒரு விமோச்சனம், நோயில இருந்து ஒரு விடுதலை, எதிராளிகளே இல்லாத ஒரு வாழ்க்கை, எதிரிகளே இல்லாத ஒரு ஸ்மூத்தான லைஃப் அப்படின்றத கொடுக்க ரெடியா இருக்காரு. பொதுவா வந்து பாருங்க, சனி பகவான் உச்சமடையக்கூடிய ராசி துலா ராசி. உங்களுக்கு சனி நல்லது செய்யக்கூடிய பொசிஷன்ல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின் போது நிறைய நல்லது செஞ்சிடுவோம். ஆப்வியஸ்லி இதுல எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ப்ராப்பரா நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கினா சரி அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ராகு கேது வச்சு சொல்லணும். ராகு 5ஆம் பாவம், பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் ராகு. ஐயோ, பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் ராகு வச்சேம்மா, கவலைப்படாதீங்க. குருனோட பார்வை இருக்கு, குரு சண்டால யோகம் அப்படின்றது இருக்கு. அப்ப ராகு நம்மளுக்கு கெடுதல் அப்படின்றது செய்ய மாட்டான். மாறா என்ன பண்ணுவான்? பூர்வீகம் சொத்து பத்து இருக்கு அப்படின்னா நம்மளுக்கு அது கொஞ்சம் லைட்டா ஒரு காம்ப்ளிகேஷனோட வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நிறைய குழந்தை இல்லை அப்படின்றவங்களுக்கு குழந்தை பிராப்தம் அப்படின்றது பெறத்துக்கு வாய்ப்பு உண்டு, குருனோட பார்வை இருக்கிறதுனால. புரியுதுங்களா? அதே மாதிரி பூர்வீகத்துல சொத்து பத்து இருக்குமா, அது வந்து பாருங்க கோர்ட்டு கேஸுன்னு இருக்கு. கொஞ்சம் தசநாதன் கொஞ்சம் நல்லா இருக்கு உங்களுக்கு, அந்த சொத்து பத்து, அந்த கோர்ட்டு கேஸு, அந்த ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு ஃபேவரா வரத்துக்கான வாய்ப்பும் இருக்கு. ராகுனால வரக்கூடிய நெகட்டிவிட்டியை பெருசா யோசிக்காதீங்க. பூர்வீகம் சார்ந்து ஓரளவுக்கு நல்ல செய்தி அப்படின்றது தான் வரும். நோ நீட் டு வரி அப்படின்னு சொல்லலாம். கேது 11ஆம் பாவம், லாபஸ்தானத்துல கேது. லாபஸ்தானத்துல கேது அப்படின் போது நிறைய பேருக்கு ஃபாரின் போகிறதுக்கு, வெளிநாட்டு கரன்சிஸை கையாளுறதுக்கு, கடல் தாண்டி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்கு போகிறதுக்கு, ஒரு தொழில் செய்யறதுக்கு, அதுக்கெல்லாம் பிராப்தம் உண்டு. படிக்க போயிட்டு கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நாட்டில் தான் படிப்புன்னா படிப்பு மட்டும், வெளிநாட்டுலன்னா படிக்கிறாங்க அப்படின்னா சைட் பை சைடு வந்து அவங்க ஈவினிங் பார்ட் டைம் வேலை செய்யணும், அப்பதானே அவங்க லைஃப் ஓடும். அந்த மாதிரி ஒரு பிராப்தமும் நிறைய பேருக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். என்ன, நம்மளோட மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் நமக்கும் ஒரு கேப், ஒரு இடைவெளி அப்படின்றது சாலிடா வரும். அது ஒரு நல்லதுதான், அது பெருசா யோசிக்க வேண்டியது இல்லை. சரி, அதுக்கப்புறம் குரு பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னா குரு பாக்கிய குருவா இருக்காரு. அம்மா துலா ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிஷபம் தானமா, சாரி துலா ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா துலாத்துக்கும் ரிஷபத்துக்கும் சுக்கிரன் தானமா ராசி அதிபன். அப்ப எங்களுக்கு குரு வந்து ஒரு பகை கிரகம் தானே, அவன் பாக்கியஸ்தானத்துல வந்தா நம்மளுக்கு பாக்கியங்களை கொடுப்பாங்களா? இப்படி நிறைய பேர் கேட்கறது உண்டு சுய ஜாதகம் பார்க்க வரும்போது, கொடுப்பானா அப்படின்னு. அவங்க வந்து மனுஷால் மாதிரி கிடையாது. எந்த பாவத்துல உட்காந்துட்டு இருக்காங்களோ அந்த பாவத்துக்கான வேலையை ஷார்ப்பா செய்வாங்க. No need to worry. அப்ப பாக்கிய குரு ஏதோ ஒரு விதத்துல குட் லக்கு, ஃபார்ச்சூனு, அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் கண்டிப்பா கொடுப்போம். கவலைப்படாதீங்க. நம்ம அதுக்கு கொஞ்சம் முயற்சி அப்படின்னு பண்ணா போதும். எந்த விதத்துல எனக்கு பாக்கியம் வரும்? உதாரணமா சொல்றோம், ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொம்பளை பிள்ளை பிறக்கும் போதே நல்ல வசதியான வீட்டுல பிறந்திருக்கு. அதுக்கு மேல நல்லா படிச்சிருச்சு, நல்ல ஒரு வரன் கிடைச்சிருக்கு, கல்யாணம் ஆன காலகாலத்துல ஒரு குழந்தையும் பிறந்துருச்சு. அவங்க வீட்லயும் பையன் ஒரே பையன், எல்லா விதத்துலயும் அந்த பொண்ணுக்கு குட் லக் இருக்கு அப்படின்னு அந்த பொண்ணு நம்ம என்ன சொல்லுவோம்? பாக்கியவதி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி பாக்கிய குரு எல்லா விதத்துலயும் ஏதோ ஒரு பாக்கியங்கள் அப்படின்றது கொடுத்துருவோம். கவலைப்படாதீங்க. இது முற்பகுதி. அப்படியே பிற்பகுதிக்கு வாங்க. பிற்பகுதிக்கு வரீங்க அப்படின்னு போது சனி பகவான் ரோக சனியா தான் இருக்கார். கடன், நோய், எதிரி இல்லாத ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்க தான் போறார். அவர் மேல குருனோட பார்வை இருக்கு. ஆக இந்த கடன், நோய் இதெல்லாம் இந்த சட்டு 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 சட்டுன்னு உங்களை வெளியே கொண்டு வந்துருவார். ஏம்மா எங்களுக்கு வந்து நோய் வந்து பாத்தீங்கன்னா குணமே ஆகாத நோய், எங்களுக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்குன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க, டயாலிசிஸ் பண்ணணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா சனி வந்து நார்மல் பண்ணிடுவாரா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லைங்க, குணமே ஆகாத நோயும் மருந்து மாத்திரை தயவுனால நான் நல்லா இருக்கேங்க, எனக்கு பிரச்சனை இல்லை, நான் சௌக்கியமா சந்தோஷமா வாழறேன் அப்படின்ற அமைப்பை சனி கொடுத்துருவார். புரியுதுங்களா? ரொம்ப எளிமையான விஷயம். அதுக்கப்புறம் ராகு அஞ்சாம் பாவம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், ராகு குருனோட பார்வை இல்லை. இப்ப என்னங்க நடக்கும்? பூர்வீகம் சார்ந்து சொத்து பத்து இருக்கு, அதை இப்ப நான் போய் சண்டை போட்டு வாங்கிட்டு வரலாம்னு நினைக்கிறேன். நோ, வெயிட் பண்ணுங்க. பூர்வீகம் சார்ந்து சொத்து பத்துல ஆல்ரெடி கொடுத்துட்டாங்கம்மா, பக்கத்து நிலத்துக்கார ஒரே பிரச்சனை பண்றான், அவனை போய் 4 சாத்து சாத்தலாம்னு நினைக்கிறேன். நோ, போனீங்கன்னா பஞ்சாயத்து ஆயிடும். சரிம்மா, கோர்ட்ல கேஸ் இருக்குமா, அவுட் சைட் the court நான் செட்டில் பண்ணலாம்னு நினைக்கிறேம்மா, நான் மத்தியஸ்தர்களை வச்சு பஞ்சாயத்து பண்ணி நாங்க வந்து வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன். இப்ப நிறைய கேஸுங்க அப்படித்தானே நடக்குது, அந்த மாதிரி வாங்கலாம்னு நினைக்கிறேன். மத்தியஸ்தை வச்சு அவன் சாப்பிட்டு போயிடுவான், நம்மளுக்கு எதுவும் கொடுக்க மாட்டான். பிள்ளையார பிடிக்க போய் குரங்கா ஆகக்கூடிய காலகட்டம், குரங்கா ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப என்ன பண்ணும்? சைலண்டா இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். சரி, என் குழந்தைங்க தான்மா எனக்கு பெருசா சேலஞ்சா இருக்கு. பிள்ளை வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூலையே போக மாட்டேங்கிறான். மிஸ்ஸு கிட்ட சொல்லி 4 சாத்து சாத்தி ஸ்கூல்ல அசிங்கப்படுத்தி அவனை வந்து ஸ்கூலுக்கு போக வைக்கலாம்னு நினைக்கிறேன், செய்யலாம்னு நினைக்கிறேன். செஞ்சிங்க அப்படின்னா பிள்ளை உங்களை விட்டு நிரந்தரமா பிரிஞ்சுடுவான். இந்த காலகட்டம் பிள்ளையை திருத்தணும் அப்படின்னு கங்கணம் கட்டின்னு அலையிறது வேண்டாம். அது ஸ்கூல் படிக்கிற பிள்ளையா இருந்தாலும் சரி, காலேஜ் படிக்கிற பிள்ளையா இருந்தாலும் சரி, அமைதியா இருங்க. பிரச்சனை வரும்போது நம்ம அமைதியா இருக்கணும். பிரச்சனை மாறக்கூடிய சுச்சுவேஷன் வரும்போது நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணாலே அது வந்து சட்டுன்னு முடிஞ்சிடும். இப்ப நீங்க பெரும் முயற்சி பண்ணாலும் பகதான் இன்னும் அதிகமாகும். அதாவது எப்படின்னா சிலந்தி வலை மாதிரி இன்னும் வந்து காம்ப்ளிகேட் ஆகிட்டே போகும். ஸோ குழந்தைங்க விஷயத்துல பெரிய லெவல்ல ஆக்ரோஷம், கோபம், டென்ஷன் எல்லாம் காமிக்க வேண்டாம். அமைதியா இருங்க, நல்லது அப்படின்னு சொல்லலாம். சரி, கேது அதே பொசிஷன்ல தான் இருக்காரு. கேதுல பெருசா மாற்றம் கிடையாது. அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, நம்ம குரு பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் தொழில் குருவா வந்து உட்கார்றாரு. தொழில் குருவா வந்து உட்காரக்கூடிய குரு என்ன பண்ணுவாரு? துளாராசி அன்பர்களோட தொழில்ல மேன்மை, முன்னேற்றம், ஒரு அபரிவிதமான வளர்ச்சி அப்படின்றத கொடுத்துருவார். உழைக்க நீங்க ரெடி அப்படின்னா கொடுக்க குரு ரெடி. ஸோ உழைக்க ரெடியா இருங்க, உழைங்க, அதுக்கான பலன் அப்படின்றத சாலிடா அனுபவிப்பீங்க அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதுக்கும் மேல துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு குரு வந்து பாருங்க 3 மற்றும் 6க்கு அதிபன். இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவனோட பார்வை குடும்பஸ்தானத்தை பாக்குது, தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பாக்குது. குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம், தனப்பிராப்தி எல்லாமே இருக்கும். எங்க வீட்டுல நிறைய செலவுமா வரவு அதுக்கேற்ற மாதிரி வருது, பெருசா நாங்க முன்ன கஷ்டப்பட்ட மாதிரி கஷ்டப்படல, நல்லா இருக்கும் அப்படின்ற அமைப்பு. ஆனா வாக்குஸ்தானமும் அது அப்படின்றதுனால துளாராசி அன்பர்கள் உங்களோட ராசி அதிபன் யாரு அப்படின்னு சுக்கிர பகவான். சுக்கிரனுக்கு குரு பகை கிரகம். பெரிய லெவல்ல யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. இந்த வேலையை நான் முடிச்சு கொடுத்துறேன், நான் கேரண்டி. அவன் தானே உனக்கு பஞ்சாயத்து பண்ணி உன் சொத்தை பிடிங்கி வச்சுன்னு பிரச்சனை பண்ணிக்கிறான். நான் ஒத்த வார்த்தை சொன்னா அவனுக்கு வந்து அது பெத்த வார்த்தை, அவன் அமைதியா உன் சொத்தை கொடுத்துரும் அப்படின்னா நீங்க பயங்கரமா டைலாக்லாம் பேசுனீங்க அப்படின்னா அவன் உனக்கும் பெப்ப உங்க பார்ட்டனுக்கும் பெப்ப அப்படின்பான். அப்ப நம்ம என்ன பண்ணோம்? ரொம்ப சிம்பிள். பெரிய லெவல்ல யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். எந்த வாக்கா இருந்தாலும் நம்ம மாட்டிப்போம், நம்ம அசிங்கப்படுறதுக்கான வாய்ப்பு. எதுக்கு வாக்கு கொடுப்பானே, எதுக்கு அசிங்கப்படுவானே, சம்மன் இல்லாம ஆஜராகக்கூடாது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சம்மனே வந்தா கூட ஆஜராகணும், பெருசா பேசக்கூடாது அப்படின்றதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கும் மேல 4ஆம் பாவம் சுகதாயார் ஸ்தானத்துல குருனோட பார்வை. என்னோட கம்ஃபர்ட் முதல்ல இருந்ததை விட ஏதோ ஒரு விதத்துல அதிகமாயிருக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, நான் வந்து கணவன் மனைவி இருந்தோம், எங்க மனைவி எல்லா சாப்பாடுலாம் செஞ்சிருந்தாங்க, நல்ல கம்ஃபர்ட்டா இருந்தேன். இப்ப என் மனைவிக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கு. அப்ப நானே ஏதோ சாப்பாடு செஞ்ச சுத்தமா முடியல எனக்கு, என்னோட கம்ஃபர்ட் வந்து பாருங்க முழுசும் கெட்ட மாதிரி இருந்துச்சு. இப்ப எங்க பிள்ளைங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா நல்ல ஒரு குக்கு எனக்கு போட்டாங்க. அந்த அம்மா 3 நேரமும் சூப்பரா சமைச்சு கொடுக்குது, நான் நல்லா சாப்பிட்றேன், நல்ல திருப்தியா இருக்கேங்க. இந்த மாதிரி நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். அந்த மாதிரி உங்களுக்கு எந்த விதத்துல கம்ஃபர்ட் அதிகமா இருக்கு நீங்க அதை அனலைஸ் பண்ணி பாருங்க. ஏதோ ஒரு விதத்துல உங்களோட கம்ஃபர்ட் அதிகமா இருக்கும் அப்படின்றது குருவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்ட்டை கொடுப்பாரு. இதுக்கு குருவே கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். அம்மானோட சப்போர்ட் பரிபூர்ணமா கிடைக்குது. எங்க அம்மா எப்பயுமே எனக்கு சப்போர்ட்டு தான், கரெக்ட். இப்ப நடுவுல அம்மாவுக்கு ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு, அதனால அம்மாவால என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. இப்ப எங்க அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ்ல பெட்டர்மெண்ட் அப்படின்னு இருக்கு. ஸோ அம்மா எங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க. இப்படி ஏதோ ஒன்று எங்க அம்மானோட சப்போர்ட் எனக்கு கிடைச்சிருக்குமா. அதே மாதிரி ருணரோக சத்ருஸ்தானத்துல குருனோட பார்வை. கொஞ்சம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கடன் இல்லாத வாழ்க்கை, நோய் இல்லாத வாழ்க்கை, எதிரிகளே இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படின்றது வாழ முடியும். கடன் எங்க கேட்டீங்கன்னாலும் கிடைக்கும், பெரிய லெவல்ல கடனும் வாங்க வேண்டாம். இருக்கிற கடனை அடைக்கிறதுக்கு தனிநபர் கடன் எனக்கு நிறைய இருக்குமா அப்படின்னா ஒரு பேங்க்ல அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கடன் வரும், கடன் கொடுப்பாங்க. அந்த கடனை வாங்கி நீங்க தனிநபர் கடன்லாம் அடிச்சுட்டு ஒரு கடனை வட்டி கம்மியா நீங்க கட்டிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆக துளாராசி அன்பர்கள் எங்களுக்கு முற்பகுதி பிற்பகுதி ரெண்டுமே எப்படி இருக்குமா அப்படின்னா ரெண்டுமே எக்ஸலண்டா தான் இருக்கு.
சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லியிருக்கோம். அந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல கான்ஷியஸா இருக்கீங்க அப்படின்னா இந்த 2026 துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொல்லியிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான பொதுவான பலன் 100% நடக்குமா? உங்க சுய ஜாதகத்துல தசை என்ன தசை நடக்குது, தசநாதன் எந்த பாவத்துல இருக்கா, நல்ல தசை நடக்குது அப்படின்னா 100க்கு 100% நடக்கும். தசை பெருசா ஃபேவரா இல்லைங்க, அஷ்டமாதிபதியினோட தசை நடக்குது, 3ஆம் பாவத்து அதிபதியினோட தசை நடக்குது, 6ஆம் பாவத்து அதிபதியினோட தசை நடக்குது, 12ஆம் பாவத்து அதிபதியினோட தசை நடக்குது, அதுக்கு மேல அவன் மேல நல்ல சுபரோட பார்வையும் இல்லை அப்படின்னும் போது 50% சாலிடா நடக்கும். புரியுதுங்களா? ஆக இப்ப நான் சொன்ன விஷயங்கள் நீங்க வந்து அனலைஸ் பண்ணி பாத்துக்கலாம், சுய ஜாதகத்தை வச்சு நீங்க கம்பேர் பண்ணி பாத்துக்கலாம். அதுக்கும் மேல இல்லைங்க என் பிள்ளைங்க ரீதியா எனக்கு பெருத்த மனக்குழப்பம் இருக்கு, நாங்க வந்து டிவோர்ஸ் நோக்கி அப்ளை பண்ணிருக்கோம், டிவோர்ஸ் வருமா தெரியல, மனைவி ஒத்துக்குவாங்களா தெரியல, புதிய தொழில் தொடங்கலாம்னு நினைக்கிறோம், தொடங்கலாமா வேணாமா, வெளிநாட்டுக்கு போகலாம்னு நினைக்கிறோம், செய்யலாமா வேணாமா, இப்படி பல குழப்பங்களும் பல வந்து பாத்தீங்கன்னா தீர்க்க முடியாத பிரச்சனைகள். இதுக்கு மேல குழந்தைங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு இல்லைங்களா, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனை, அந்த மாதிரி தீர்க்க முடியாத பிரச்சனைகள்ல இருக்கீங்க அப்படின்னாலும் உங்க சுய ஜாதகம் அதுக்கு ஒரு பெரிய இண்டெக்ஸுங்க. அதை வச்சு நம்ம பல தீர்வு அப்படின்றது பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி உங்க சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.